ஸோ ஹாய் எவ்ரிவன் மக்களே, இப்போ எங்கே இருக்குது அப்படின்னா வீரப்பன் வளர்ந்த அந்த ஒரு மேற்கு தொடர்ச்சியோடைய மலையில தாங்க இருக்கும். ஸோ ரொம்ப தூரம் கழித்து பயணித்து வந்திருக்கும். பாருங்களேன், பேக் சைடு மலை தெரியுதா? மேற்கு தொடர்ச்சி மலை தில் இந்த கடைசியில் இருந்து ஆரம்பிக்குது. ஸோ தொடங்குச்சு அப்படின்னா ஸோ அந்த லாஸ்ட் முடி வந்து பார்த்திங்கன்னா மேற்கு தொடர்ச்சி மலை தான். ஸோ பாருங்களேன், அந்த தளவு வரையும் வேறு லெவலாக இருக்குங்க. ஆனால் நிஜமாக சும்மா சொல்லக்கூடாது, அந்த கடைசி வரையும் இன்னும் அந்த தொடர்ச்சி மலை போயிட்டே தான் இருக்குது. அந்த கடைசியில் வரையும் உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல, அந்த அளவுக்கு வேறு லெவலாக இருக்குது. ஸோ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் வந்து பார்த்திங்கன்னா பின்னாடி ஆடு ஓட்டிட்டு போனாங்க. ஸோ அந்த ஒரு அக்கா சொல்லிட்டு போனாங்க. அது வந்து வீடியோ வேறு நம்ம எடுக்கல. இங்கெல்லாம் வீரப்பன் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு போனதாக வந்து பார்த்திங்கன்னா சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படி பார்த்தோன்னா ஒரு ஊர் ஒன்று இருக்குது. அந்த ஒரு ஊருக்குள்ளே ஸ்கூல் ஒன்று இருக்குது. அந்த ஒரு ஸ்கூலுக்கும் வந்ததாகவும் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு அக்கா வந்து பார்த்திங்கன்னா சொல்லிட்டு போனாங்க. ஸோ ரியலி வந்து பார்த்திங்கன்னா வேறு லெவல்ப்பா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ பேக் சைடில் தெரியுது பார்த்திங்கன்னா மலை, நான் உங்களுக்கு காட்டுறேன். அதெல்லாம் இப்போ வந்து வெயில் காலம், ஐ மீன் இலையுதிர் காலங்காட்டி வந்து பார்த்திங்கன்னா அதெல்லாம் ரொம்ப இலையெல்லாம் உதிர்ந்து போன மாதிரி இருக்குது பாருங்களேன். அது இதெல்லாம் அங்கங்கே கொஞ்சம் சொட்டை சொட்டையாக பாறை பாறையாக தான் தெரியுது. பட் ஆனால் இது மாதிரியான டைமில் நம்ம வீரப்பன் ஐயா அந்த கேங்கெல்லாம் எங்கே ஒளிஞ்சிருப்பாங்க நினச்சி பாருங்க. மொட்டை வெயில், ரியலி அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா வெயில் அடிக்குது. பட் ஆனால் இந்த ஒரு டைம்லேயும் ஒளிஞ்சிருக்காங்க அப்படின்னா ரியலி வேறு லெவல். ஆனால் உள்ளெல்லாம் போனோம்னா வேறு லெவலாக இருக்கும். ஆனால் forest அலோவ் பண்ணுவாங்களாங்கிறது தெரியல, வாய்ப்பு கிடையாதுன்னு நினைக்கிறேன். ஆனால் அந்த ஊரில் வந்து பார்த்திங்கன்னா அடியிலே இருக்குது பார்த்தீங்களா. ஸோ ஊரில் வந்து பார்த்திங்கன்னா அடியிலே இருக்குது பார்க்கறதுக்கு. ஆனால் வேறு லெவலில் சூப்பராக இருக்குங்க.